அத்தியாயம் 3. மாவீரர்கள் தேர்வு 3. சீனியர், எனக்கு தெரியாது. அந்த நடுத்தர வயதினரை பார்த்தவுடன் பால்சா அவருக்கு வணக்கம் செலுத்த விரைந்தார். இந்த நடுத்தர வயது நபர் ஒடின் ஹாலுக்கு சில நாட்களுக்கு முன்பு வந்தவர். எனவே இந்த நடுத்தர வயது மனிதனின் அடையாளம் மற்றும் சூழ்நிலைகள் குறித்து அவருக்கு உறுதியாக தெரியவில்லை. மேலும் அவர் ஹாவ்யூ நகரத்திலிருந்து வரும் மாவீரர்களின் குழுவின் தலைவர் என்பதை மட்டுமே அறிந்திருந்தார். நடுத்தர வயது மனிதன் திரும்பி பார்த்தான். அலட்சியமாக. அவனுடைய மன உறுதி சாதாரண மக்களிடமிருந்து வேறுபட்டது. இல்லையெனில் அவர் எப்படி அந்த வகையான திறமையை வெளிப்படுத்த முடியும் என்று நினைக்கிறீர்கள்? Long Hao Chen மகிழ்ச்சியாக இருந்தார். பாதுகாப்பான முறையில் கைகளில் ஒரு கண்ணாடி குடுவை பிடித்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் தனது வீட்டை நோக்கி ஓடினார். மற்ற குழந்தைகளுக்கு இந்த பாட்டிலில் உள்ள திரவ மருந்தை குடிப்பது கடினமாக இருந்தது. ஆனால் அவரை பொறுத்தவரை அவன் மாவீரர்கள் கோவிலில் சேர்ந்ததற்கு இதுவே காரணம். அவன் நடக்கும்போது அவன் காலையில் நடந்ததை நினைத்தார். பெரிய சகோதரர் ஜியாங் who சொல்வது சரிதான். இந்த உறுப்பு பயிற்சி திரவம் உண்மையில் ஒரு நல்ல விஷயம். ஒவ்வொரு வாரமும் ஒரு பாட்டில் குடிக்க ஆரம்பித்ததால் அம்மாவின் உடல்நிலை நன்றாகிவிட்டது. அம்மா, மன்னிக்கவும், ஒரு ஆண் மகனான நான் மற்றவர்களிடம் கெஞ்ச முடியாது என்று எனக்கு கற்றுக் கொடுத்தீர்கள். ஆனால் இன்று நான் தேர்வில் தேர்ச்சி பெற முடியாவிட்டால் நான் உங்களை மீண்டும் எலிமெண்டல் பயிற்சி திரவத்தை குடிக்க கொண்டு வர முடியாது. Long Hao சென்னின் கருத்தை பால்சா கேட்டால் அவர் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்து கொண்டிருப்பார். மாவீரர்கள் கோயிலுக்கு உறுப்பு பயிற்சி திரவம் என்பது 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும் ஒரு வகையான மருந்தாகும். இது சிறு குழந்தைகளின் உடலை வலுப்படுத்தவும், அவர்களின் பயிற்சிக்கு உதவவும், அவர்களின் உடலின் அடித்தளத்தை அமைக்கவும் உதவுகிறது. Long Hao Chen இன்று தேர்வில் கிட்டத்தட்ட தோல்வியடைந்ததற்குக் காரணம் அவன் எந்தவொரு உறுப்பு பயிற்சி திரவத்தையும் குடிக்கவில்லை என்பதே. இவை அனைத்தும் அவரது தாயாருக்கு வழங்கப்பட்டது. ஒரு வருடம் முன்பு அவன் ஒரு மெல்லிய மற்றும் பலவீனமான சிறுவனாக இருந்தார். இன்று அவர் 10வது ஆன்மீக ஆற்றலை அடைய தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. அதே நேரத்தில் அவனது ஆன்மீக ஆற்றலை ஆதரிக்கும் அவனது உறுப்பு பயிற்சி திரவத்தை தான் குடிக்காமல் அவனது தாயார் குடிக்கும்படி செய்தார். அவனுக்கு 9 வயதே ஆயிருந்தது. அதனால் இந்த மாவீரர் தேர்வில் வெற்றி பெறுவது மிகவும் சிரமமாக இருந்தது. அதுவும் அவருக்கு கொடுக்கப்பட்ட திரவத்தை அம்மாவுக்கு கொடுத்து விட்டதால். Long Hao சென்னின் உடலில் சூரிய ஒளி விழுந்தது. ஒரு வகையான தங்க பளபளப்புடன் பிரகாசித்தது. அது அவனது இதயத்தின் அடிப்பகுதியில் இருந்து வந்தது போல் தோன்றியது. Long Hao சென்னின் வீடு ஒடின் நகரத்தின் மேற்கு பகுதியில் அமைந்திருந்தது. அதை அடைய அவன் ஒரு ஆற்றை கடக்க வேண்டியிருந்தது. விரைவாக அவன் மரப்பாலம் வழியாக சென்றார். இருப்பினும் அவன் நேராக வீட்டிற்கு செல்லவில்லை. அதற்கு பதிலாக ஒடினின் நகரத்தின் மேற்கில் ஒரு காட்டிற்கு செல்லும் சிறிய சாலையில் சென்றான்.
ஒவ்வொரு முறையும் அவன் எலிமெண்டல் பயிற்சி திரவத்தை பெறும்போது, அவன் முதலில் சில காய்கறிகளை பறிப்பார், பின்னர் அந்த காய்கறிகளை கொண்டு ஒரு சூப்பு சமைப்பார். அதற்கு பின் அந்த எலிமெண்டல் திரவத்தை அதில் ஊற்றி தாய்க்கு குடிக்க கொடுப்பார். காடு வழியாகச் சென்ற அவன் விரைவாக காய்கறி பறிக்கும் வேலைக்கு செய்தான். சில வருடங்களாகவே லாங்ஹாஃப் சென் மற்றும் அவனது தாயாரும் ஒருவரையொருவர் நம்பியிருந்தனர். ஒடின் நகரத்தில் கூட அவர்களது குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பமாக இருந்தது. ஒரு ஏழையின் குழந்தையாக இருந்ததால் அவன் பல வேலைகளை கவனித்துக் கொள்ள வேண்டியிருந்தது. அதே வயதுடைய பல குழந்தைகளுக்கு தினமும் விளையாடுவது மட்டுமே தெரியும். மறுபுறம் அவன் தனது தாய்க்கு உதவ வேண்டும், அவளுடைய வேலைகளில் சிலவற்றை பகிர்ந்துகொள்ள வேண்டும் என்று நினைப்பான். தாயும் குழந்தையும் தாயின் வருமானத்தை மட்டுமே நம்பியிருந்தனர். ஒவ்வொரு நாளும் சில துணிகளை தைப்பதன் மூலம் சொற்ப வருமானம் கிடைக்கும். ஆனால் அவன் எப்போதும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதாக நினைத்தான். சிறிது நேரம் கழித்து சில மூலிகைகள் குவிக்கப்பட்டன. லாங்ஹாஃப் சென் அவைகளை பற்றி நன்கு அறிந்திருந்தார். அவை காட்டு மூலிகைகள் என்றாலும் அவற்றின் சுவை அவ்வளவு மோசமாக இல்லை. குழந்தை பருவத்திலிருந்தே அவர் நிறைய காட்டு மூலிகைகள் சாப்பிட்டதால் அவருக்கு இது தெரியும். லாங்ஹாஃப் சென் வீட்டிற்குச் செல்வதற்கு முன் இவற்றை பேக் செய்ய தயாராகிக் கொண்டிருந்தபோது திடீரென்று ஒரு குறைந்த பிட்ச் பஃப் ஒலி அவரை திடுக்கிடச் செய்தது. உண்மையில் இந்த காடு அவ்வளவு அமைதியாக இல்லை. எப்போதாவது சில காட்டு விலங்குகள் அதில் இருந்தன. லாங்ஹாஃப் சென் சத்தம் கேட்ட திசையை நோக்கி பார்த்தான். ஒரு வகையான மங்கலான மற்றும் சிறிய நிழல் கீழே விழுவதை பார்த்தான். அவனது ஆர்வத்தால் தூண்டப்பட்டு அவன் எச்சரிக்கையுடன் அதை நோக்கி நடந்தான். பல அடிகளுக்குப் பிறகு காட்டில் விழும் இந்த நிழல் உண்மையில் காட்டு விலங்கு அல்ல, ஆனால் எதிர்பாராத விதமாக ஒரு சிறுமி என்பதைக் கண்டான். சிறுமி 7 அல்லது 8 வயதுடையவள், மிகவும் மென்மையான தோற்றம் மற்றும் ஊதா நிற குட்டையான முடி கொண்டவள். அவளுடைய உடைகள் கிழிந்து இருந்தன. அவள் உடலில் இருந்து குறைந்தது 6 அல்லது 7 இடங்களில் இருந்து இரத்தம் வெளியேறியது. அவள் தரையில் விழுந்தாலும் அவள் இன்னும் சுயநினைவை இழக்காமல் இருந்தாள். அவள் எழுந்திருக்க முயன்றாள், ஆனால் அது அவளுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. லாங்ஹாஃப் சென் முன்னோக்கி விரைந்தான். அவள் எழுந்திருக்க உதவ முயன்றார். அவளிடம் வெட்கப்பட்டபடியே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சிறுமி ஆச்சரியமாகப் பார்த்தாள். அவள் அறியாமலே பின்னோக்கி நகர்ந்தாள். பக்கத்திலிருந்து அவனை பார்த்தாள். இந்த நேரத்தில் லாங்ஹாஃப் சென் சிறுமியின் தோற்றத்தை கண்டான். அவளுடைய அழகான கன்னங்களில் நிறைய அழுக்கு இருந்தது. அவள் வாயின் மூலையில் இரத்த கசிந்து இருந்தது. அவள் மிகவும் வெட்கப்பட்டாள். அவள் ஒரு பேரழகி போல் இருந்தாள். இருப்பினும் அவளது அழகு லாங்ஹாஃப் சென்னின் அழகிலிருந்து வேறுபட்டது. லாங்ஹாஃப் சென்னின் பார்வை மென்மையாக இருந்தது, மக்களுக்கு நெருக்கத்தின் உணர்வை கொடுத்தது. ஆனால் இந்த சிறுமி இளமையாக இருந்தாலும் அவளுடைய பார்வையில் ஒரு முரட்டு பிடிவாதம் இருந்தது. அவள் திடீரென்று அவனை உற்று பார்த்தாள். லாங்ஹாஃப் சென்னால் நடுங்குவதை தவிர்க்க முடியவில்லை.
Long Hao சென்னை பார்த்த சிறுமி ஆச்சரியப்பட்டாள். இருவருக்குள் அப்படி என்ன உறவு என்று தெரியவில்லை. ஆனால் அவள் விரைவில் அமைதியடைந்தாள். நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? Long Hao Chen மேலும் ஒரு முறை கேட்டார். சிறுமி தயக்கத்துடன் ஒரு கையை உயர்த்தி ஒரு வார்த்தை எழுதினார். என்னால் பேச முடியாது. கெட்டவர்கள் என்னை துரத்துகிறார்கள். அவர்கள் விரைவில் வருவார்கள். சகோதரி, என்னை காப்பாற்றுங்கள். அவருக்கு முன்னால் எழுதப்பட்ட வார்த்தைகளை பார்த்து Long Hao Chen அதிர்ச்சியடைந்தார். ஆனால் அவர் எழுதிய கடைசி வார்த்தைகளை படித்தபோது அவரது நெற்றியில் சில கருப்பு வரிகள் தோன்றின. இது சகோதரர், சகோதரி அல்ல. ஒரு வாக்கியத்துடன் தன்னை தற்காத்து கொண்ட பிறகு மனச்சோர்வடைந்த தொனியில் கீழே விழுந்த சிறுமியை தூக்கினான். அவர் மாவீரர் தேர்வில் தேர்ச்சி பெற்றதால் அவரது வலிமை ஏற்கனவே ஒரு வயது வந்தவரின் மட்டத்தில் இருந்தது. மேலும் சிறுமியின் உடல் குறிப்பாக இலகுவாக இருந்தது. எனவே அவளை பிடித்தபோது அவர் அவளை கனமாக நினைக்கவில்லை. அவளை தூக்கிய பிறகு Long Hao Chen காட்டு மூலிகைகளை எடுக்க கரடுமுரடான கயிற்றை பயன்படுத்தி தான் இருந்த இடத்திற்கு திரும்பினார். ஆனால் இந்த நேரத்தில் சிறுமி ஆர்வத்துடன் அவனது துணியின் பிடித்து இழுத்தாள். Long Hao Chen அவளை பார்த்து அவசரமாக அவளை தரையில் வைத்தான். சிறுமி நிலத்தில் விரைவாக எழுதினாள். நான் அவர்களின் இருப்பை உணர்கிறேன். அவர்கள் உடனடியாக வருவார்கள். அவர்கள் என் வாசனையை கண்காணிக்கலாம். விரைவாக நீங்கள் சென்று விடுங்கள். இல்லை என்றால் அவர்கள் வந்து விடுவார்கள். Long Hao சென்னின் புருவங்கள் சுருங்கி அவர் தலையை உறுதியாக அசைத்தார். முடியவே முடியாது. ஒரு ஆண் மகனான நான் உங்களை பாதுகாக்க வேண்டும். அவருக்கு 9 வயதுதான் என்றாலும் அவர் இந்த வார்த்தைகளை சொன்னது போல் அவரது அழகான சிறிய முகத்தில் நம்ப முடியாத தீர்மானம் இருந்தது. உங்கள் வாசனை. Long Hao சென்னின் கண்களில் வெளிப்பாடு மாறியது. மிக விரைவாக அவர் இந்த காட்டு மூலிகைகளின் சில பகுதிகளை பிரித்தெடுத்தார். அவைகளை கையால் நசுக்கி அவளது உடம்பிலும் அவனது உடம்பிலும் பூசிக்கொண்டான். பின்னர் அவளை தூக்கிக் கொண்டு புதரை நோக்கி ஓடினான். பின்னர் ஆவலுடன் புதரின் நடுவே படுத்துக்கொண்டான். கீழே இருக்கும் அவளின் மேல் அவனுடைய உடம்பு படாத படுக்கையை ஊன்றிக்கொண்டான். அவன் இதை செய்த தருணத்தில் அவன் பாதுகாத்த சிறுமி ஒரு விசித்திரமான தோற்றத்துடன் நகராமல் அவனை பார்த்து கொண்டிருந்ததை அவன் கவனிக்கவில்லை. Long Hao Chen தலைமறைவாகி முடித்ததும் வெளியில் இருந்து சிறிது சத்தம் கேட்டது. புதர்களுக்கு இடையே உள்ள இடைவெளியில் இருந்து பார்த்தான். கருப்பு உடையில் ஒரு குழுவினரை அங்கு இருந்தனர். இந்த மனிதர்களின் உருவங்கள் மிகவும் உயரமானவை. அவர்கள் உடலில் இன்னும் கொஞ்சம் மீன் வாசனை இருந்தது. இவர்களில் சிலர் நாற்றங்களை மணப்பதில் நிபுணத்துவம் பெற்றவர்கள். வாசனை பாதை ஏன் இங்கே முடிகிறது? இந்த சிறுமியை யாரையாவது காப்பாற்றி இருந்தால் என்ன செய்வது? இந்த விரும்பத்தகாத ஹஸ்கி குரல்கள் காடுகளில் எதிரொலித்தன.